சப்பமான ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் உட்காந்து உனக்கு அந் உன்னோட எனக்கு எனக்கு சிரிக்கிறதா அவங்க மேலே கோவப்படுறதானே நான் அழுதுருவேன்னு சொன்னாங்க. அவங்க அந்த அழுதுருவேன்னு சொன்ன அந்த வார்த்தை எனக்கு JegaVaishu channel பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக மணி மணி பதினொன்று பன்னெண்டு ஆக போகுது. இப்போ நான் எங்கே உட்காந்துருக்கேன் பார்த்தீங்கன்னா நம்ம புட்டிக்கில் தான் வந்திருக்கேன். நம்ம சிஸ்டர் பற்றி தான் கொட்டாய் ஓடிட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் நீ என்னம்மா பண்ணுற நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு தேனிக்கு போகிறதுக்காக தான் அந்த திங்ஸ்லாம் கொண்டு வந்து இப்படி மூலையில் போட்டு வச்சுட்டு இன்றைக்கி இங்கே கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஸோ நான் ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. சடனாக வந்துட்டு எல்லோரும் காலையிலேருந்து இன்றைக்கி வந்து நான் நே நேற்று அமாவாசை, இன்றைக்கி எதுவும் நல்லது கெட்டது செய்யக்கூடாது, ஊர் பக்கம் போகக்கூடாதுன்னு நிறைய பேர் காலையிலேருந்து சொல்லி புலம்பிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ஆகிப்போச்சு. ஊருக்கும் போக முடியல, ஒன்றும் போக முடியல. இங்கேயே உட்காந்துட்டு ஃபுல்லாக இன்றைக்கி புட்டிக்கில் ஒர்க்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தா என்ன கலா பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த ப இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு தான் நான் போடுறேன். நீங்கள் உண்மையிலே வந்து நீங்கள் கரெக்டாக தான் நீங்கள் பேசுகிறீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வ்ளாகை போய் எடுத்து பாருங்கள். நீங்கள் நான் வந்துட்டு பேசின வ்ளாகையும் இப்போ எடுத்து பாருங்கள். நீங்கள் பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு தெரியுது. எனக்கு நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்க. எப்படின்னா நீங்கள் சரியாக பார்க்காம பேசுகிறீங்களா, இல்லை பார்த்துட்டு வேணும்னே நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்களா? எனக்கு நான் புரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய அந்த வ்ளாக் ஃபுல்லாக இப்போ பார்த்துட்டேன். இப்போ தான் பார்த்தேன், ஜஸ்ட் now இப்போ தான் நான் பார்த்துட்டு இப்போ தான் உட்காந்துருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோ வந்து அது என்ன பாடி ஷேப்பிங் என்ன அது பேர் என்ன சொல்லுவாங்க, உடம்பு வெயிட் போட்டிருந்தா ஆ எனக்கு அதுக்கு பேர் எனக்கு இப்போ தான் தெரியும்.
Body shaming.
எனக்கு பேரே இப்போ தான் தெரியும். அவங்கள ஏதோ நான் கலாய்ச்சி பேசின மாதிரி ஃபஸ்ட்டு அவங்க போட்டுட்டாங்க. போட்டுட்டு அந்த அந்த இன்ஸ்டாகிராமில் அந்த ஷார்ட்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் ஸ்டோரி போய் பார்க்குறேன், அந்த லிங்க் எடுத்து வச்சுருக்காங்க. நான் அந்த லிங்க்குள்ளே தான் நான் போய் பார்க்குறேன். உள்ளே போய் பார்த்தா எனக்கு அவங்க பதில் கொடுத்து வச்சுருக்காங்க. JegaVaishu உங்களுக்கான பதில் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. எனக்கே ஆயிரத்தெட்டு குறை இருக்குது. எனக்கே ஆயிரத்தெட்டு குறை இருக்குது. நான் எப்படி ஒருத்தவங்களை போய், அதுவும் ஒரு பொண்ணை நான் எப்படி நான் குறை பேசுவேன்? ஒரு பொண்ணை நான் எப்படி நான் பேசுவேன்? எனக்கே நான் இங்கே வந்து நானும் ஒரு பொண்ணை பெற்று வச்சு தான் உட்காந்துருக்கேன், சரிங்களா? எனக்கே ஆயிரத்தெட்டு குறை இருக்குது. என் லைஃபாக இருக்கட்டும், என்னோட உடம்புலையா இருக்கட்டும், எனக்கே நிறையா குறைகள் இருக்கும்போது நான் எந்த பொண்ணை நான் அப்படி நான் பேசுவேன்? நான் ஒரு விளையாட்டாக சொல்லியிருக்கலாம். ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க, நல்லா வந்து பேசிட்டு இருந்த டயத்தில் வந்து நம்ம வந்து ஃபோரம் மால் போயிருந்தோம். அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து துணி கடையில் வந்துட்டு அந்த ஒரு துணியை எடுத்துக்குவான்னு கேட்டதுக்கு நீ வந்துட்டு நாலஞ்சு துணி போட்டால் கூட உன் உடம்பு உள்ளே போகாது ஏதோ சொன்னீங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் அப்படி நான் சொல்லியிருக்க மாட்டேன். உனக்கு அந் உன்னோட உடம்பு அந்த ஒரு துணிக்குள்ளே போயிருக்காது அப்படின்ற மாதிரி நான் அது விளையாட்டாக சொன்ன விஷயம். இன்னமும் நான் சொல்கிறேன், எங்கள் சிஸ்டர் இருக்காங்க, அவங்க அவங்கள கூட நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு உடம்ப குறடி போதுண்டி, கொஞ்சம் உடம்பு குறடி. இது நான் வந்து யதார்த்தமாக சொல்ல, இது நான் வந்து என்னுடைய தங்கச்சியாக நான் உரிமையாக சொல்லியிருப்பேன். அந்த அங்கே ஒரு விஷயம் வந்து ஒரு விளையாட்டாக சொன்ன விஷயம் இன்னைக்கு தான் இங்கேயும் தான் உட்காந்துருக்கு. இது எனக்கு அக்காவா தங்கச்சியா? நீ அக்கா.
அக்கா.
இவங்களையுமே நான் சொல்லுவேன். நான் அது விளையாட்டாக சொல்ல சொன்ன விஷயம். சொல்லப்போனால் இடையில என் பொண்ணு வந்து ஹாஸ்டலில் இருந்த டயத்தில் நான் பார்த்தீங்கன்னா சரியான வீட்டு சாப்பாடு சரியாக இல்லாமல் நாமக்கலுக்கும் புதுக்கோட்டைக்கும் தேனிக்கும் சென்னைக்கும் அங்கேயும் மாறி மாறி நான் சுற்றிக்கிட்டு ஆ சாப்பாடு ஃபுல்லும் வெளியே வந்து சாப்பாடு எடுத்து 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 என்ன ஆயிடுச்சுன்னு தெரியுங்களா? என் உடம்பு ஓவர் வெயிட் போட்டேன். என் உடம்பு உடம்பாவே இல்லை. சொல்லப்போனால் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதை நான் இப்போ நான் எங்கே சொல்ல விரும்பலை. நான் எனக்கும் உடம்புல வந்து ஹெல்த் இஷ்யூஸ், எனக்கும் ஒரு இஷ்யூ இருக்குது. அதுக்கானதே நான் பண்ணலை. நான் யாருக்கும் நான் வந்து ஒருத்தவங்களை வந்து நான் குறை பேசுகிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தனமான ஒரு ஜென்மம் நான் கிடையாது, சரிங்களா? ஒருத்தவங்க உடம்பு வந்து குறை பேசுகிற அளவுக்கு எனக்கு அந்த எனக்கு அந்த துளி கூட எனக்கு வராது எனக்கு, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பொண்ணை தப்பாக பேசுறதுக்கோ அவங்கள பற்றி இன்னொருத்தவங்க போய் பேசுறதுக்கோ எனக்கு துளி கூட எனக்கு அந்த எண்ணம் சுத்தமாகவே எனக்கு கிடையாது. எனக்கு நான் உங்களை அந்த மாதிரி நினச்சி நான் சொல்லவே கிடையாது. இதை நான் ஏற்றுக்கவே முடியாது, சரிங்களா? இது வந்து ஒரு பாயிண்ட்டு. நான் சும்மா வந்து நான் பாயிண்ட் பாயிண்ட் பேச வரல. நீங்கள் அங்கே பேசுறதுக்கு நான் பதில் கொடுத்துட்டு இருக்கேன் கலா. நான் ரொம்பவும் பொறுமையாக தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய போன vlog எடுத்து பாருங்க. தம்ப்நெயில வந்து நீங்கள் ஒரு நீங்கள் வந்து ஒன்று சொல்லியிருக்கீங்க. தம்ப்நெயில வந்து நீங்கள் கை நீட்டி வந்து நீங்கள் வந்து தம்ப்நெயில் இப்போ நீங்கள் மாற்றிருக்கலாம். எனக்கு எதுக்கு அந்த வேலை? எனக்கு அந்த எனக்கு வந்து தம்ப்நெயில இப்போ எனக்கு மாற்றுற வேலையா? நான் எதுக்குங்க மாற்றணும்? அது ஒரு சாதாரண ஒரு விலாகு. அந்த விலாகுக்கு வந்து எனக்கு தம்ப்நெயிலே எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு போட தெரியாது, அது உங்களுக்கே தெரியும். இடையில வந்து இந்துவோட மூஞ்சியை வந்து இடையில வச்சு விட்ருக்கேன். இந்த பக்கம் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கோம். ஏன்னா என்கிட்ட வேறு ஃபோட்டோ இல்லைம்மா. அதுலேருந்து எல்லாருடைய ஃபோட்டோவும் வச்சிருக்கலாம் தான். என்கிட்ட வந்து சரி கலா அகல்யா நம்மளுடைய நம்மளுடைய ஃபோட்டோஸ் இருக்கேன்னு வச்சுட்டேன். இந்துவோட ஃபோட்டோ நம்ம சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ என்கிட்ட இல்லை. அது ஒட்டு மொத்தமாக குரூப்பாக உள்ள ஃபோட்டோவை போட்டோம்னா அது நல்லா இருக்காது. நம்ம அன்றைக்கி வந்து குரூப்பாக நம்ம நம்ம எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் தான். ஆனால் என்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் இல்லைம்மா. அந்த ஏரோ மார்க் வந்து நான் என்ன பார்த்தாம்மா போட்டேன், நான் ஒன்றை பார்த்து நான் போடலாமா, சரியாம்மா? நான் அதில் ஒரு சாதாரணமாக பண்ண விஷயம். எங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்க யாருக்காச்சும் அந்த ஒரு தம்ப்நெயில் வந்து தப்பாக தெரிஞ்சதுன்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அது தப்பாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு போட்ட அந்த கமெண்ட், நீங்கள் வந்து போட்ட தம்ப்நெயில் ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. நீங்கள் யாராவது நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இப்போவே நான் எடுத்துறேன். கமெண்ட்ஸில் வந்து யாராவது சொல்லி நான் தெளிவான வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் போட தான் போகிறேன். ஏன்னா இப்போ எனக்கு சுத்தமாக எனக்கு அவங்க வந்து கேட்கறதுக்கு என்னால் வந்துட்டு பதில் வந்து, ஏன்னா அவங்க அங்கே கேட்குறது அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்கிற வார்த்தைக்கும் நம்ம வந்து ஒரு நார்மலாக நம்ம ஒரு ஃப்ரெண்டாக நம்ம இருந்த டயத்தில் வந்து நாங்கள் நார்மலாக ஒரு விளையாட்டாக பேசின விஷயத்த கூட அவங்க பெருசாக்கிட்டு இருக்காங்களேன்றதான் எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. எனக்கு ஒரு விஷயம் நம்ம வந்து பேசாமல் இருக்கும்போது கூட நான் இந்த மாதிரிலாம் வந்து உங்கள் மேலே கோவப்பட்டு நான் பேசினா கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் பேசி போடலாம். நம்ம ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கோம், நம்ம ஒரு சிஸ்டர் மாதிரி நம்ம பழகிருக்கோம். அந்த டைமில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக வந்துட்டு ஏன் அந்த ட்ரெஸ்ஸும் உடம்புக்குள்ளேயே போகாதுன்றதை வந்து ஒரு சாதாரணமாக சொன்ன விஷயங்க. அதே போய் கொண்டு வந்து அவங்க வேறு மாதிரி நாலஞ்சு ட்ரெஸ் போட்டால் கூட உங்க உடம்பு உள்ளே போகாது அப்படின்னு சொல்லவே கிடையாதுங்க. அவங்க அந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. நாங்கள் இந்து வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து இந்துக்கு தெரியுங்க சில விஷயங்கள் வந்து அங்கே வந்து ஒன்றுமே நடக்க கிடையாது. அதை நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நான் அன்றைக்கி நாங்கள் வந்து அங்கே நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பும் போது பார்த்திங்கன்னா காரில் ஏறி உட்காந்துட்டாங்க. அப்போ அவங்க வந்து என் கூட பேசவே இல்லை. அப்போ நான் கேட்குறேன், என்ன கலா, ஏன் கலா பேசாமல் வரீங்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆடி என்னடி, நான் ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டேன்னா இல்லையா பேசலையா அப்படின்ற மாதிரி நான் அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப பேசுறது அவங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அவங்க வந்துட்டு ஜெகா இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, நான் அழுதுருவேன்னு சொன்னாங்க. அவங்க அந்த அழுதுருவேன்னு சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதை நான் அதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட நான் பேசவே கிடையாது. நேராக நாங்கள் வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்காந்துட்ருக்கோம். சடனாக எடுத்து நானும் ஜெகாவும் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ உட்காந்துட்ருக்கோம், எங்களுக்கு பஸ் வரப்போகுது. நீ காரில் வரும்போது நீ பேசவே இல்லை, விலாகில் மட்டும் நீ பேசுகிற.
அப்போ அங்கே அந்த இடத்துல நான் என்ன மாதிரி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு மொபைல் நீட்டுறாங்க. அப்போ அங்கே நான் சிரிச்சு தானேங்க ஆகணும். திருப்பி நாங்கள் பஸ்ஸில் ஏறி உட்காந்ததுக்கப்புறம் அவங்க இந்த பக்கம் சீட்டு, நான் இந்த பக்கம் சீட்டு, நாங்கள் தூங்கிட்டு இருக்கோம். நாங்கள் அப்போ நான் ஒரு vlog நான் எடுக்கிறேன். அதில் அவங்க சிரித்து தான் பேசினாங்க. நான் அப்போ இந்த இந்த ப்ராப்ளம் சால்வ்னு நினச்சேன். திருப்பி வந்து அங்கே போய் இறங்கிட்டோம். அப்போ வந்து அவங்க திரும்பி vlog எடுத்த மாதிரி நாங்கள் வந்துட்டோம், நானும் நான் இப்போ வந்து நானும் ஜகா இங்கே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி பேசி போடுறாங்க. சொல்லப்போனால் வைஷு பாப்பா வந்து அவங்க வீட்டில் தான் இருக்குது, சரிங்களா? அங்கே நான் போகிறேன். அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டு அதை வந்து ஜாலியாக சொல்கிறாங்க அவங்க அக்கா கிட்ட. ஏன் நான் அவளை நான் வந்து கடுப்பேற்றிட்டேன் நைட்டில், அவளை ரொம்ப நான் இரிட்டேட் பண்ணிட்டேன்னு அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அங்கே நான் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நானும் அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கு. பாப்பாவை நான் வீட்டுக்கு கூட்டு வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அடுத்த நாள் எனக்கு உடம்பு சரியில்லை. தொடர்ந்து ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா மாறி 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 ஃபீவர். எங்களுக்கு எங்களுக்கு உடம்பு சரியில்லை. அதனால தான் நான் வந்து அவங்களோட ஃபோன் கால் நான் எடுக்கலை. எனக்கு வந்துட்டு நாங்கள் ஜெயம் ரவி இருக்கார் இல்லைங்களா, அவருடைய ஒரு வந்துட்டு அவருடைய சாங்கோட ப்ரொமோஷன் வந்து ஒரு டைம் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. இது வந்து திருவண்ணா இருக்கார் இல்லைங்களா, திருவண்ணா வந்து அவங்க வந்து இந்த ஒவ்வொரு மா இப்போ எப்படின்னா மாவட்டம் மாவட்டம் பார்த்திங்கன்னா பத்து பத்து பேர் வந்து கூப்பிடுவாங்க போல இருக்குங்க. அப்போ வந்து இவங்க வந்து அரியலூர் மாவட்டம், அந்த அண்ணாவுக்கு வந்து ஒரு பத்து பேர் கூப்பிடும் போது அந்த அண்ணா என்னோட பேரையும் சேர்த்து அவங்க ஊரில் மக்கள் அவங்களோட ஊரில் இருக்க அந்த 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 ஒரு ரசிகர்லாம் இருப்பாங்க இல்லையா, அதில் ஒரு பத்து பேரில் வந்து அந்த அண்ணன் என்னோட பேரை சேர்த்தி சொல்லிட்டாரு. அன்னைக்கு அவங்க வர்றதா சொல்லியிருந்தாங்க கலா. ஆனால் அன்னைக்கு அண்ணா வந்து அவங்கள கூப்பிடல. ஏன்னா இது நான் ஒன்றும் கூட்டிகிட்டு போகலைங்க, அண்ணா தான் என்னை கூட்டிகிட்டு போனார், அவர் தான் அவங்கள கூப்பிட்ருக்கணும், சரிங்களா? இது நான் வந்து அவங்கள கூப்பிடாதது அவங்களுக்கு ஒரே கோபம். இதுதான் விஷயம், இதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இதுதான். அந்த ஒரு ப்ரொமோஷனுக்கு நான் போகும்போது கலா.அகல்யா வந்து நான் வந்து கூப்பிடலன்றது அவங்களுக்கு ஒரு கோபம். ஏன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்ல கிடையாதுன்னு சொல்லிட்டு திருவண்ணாட்ட கால் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து என்கிட்ட அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. திருவண்ணா வந்து சொன்னார், இல்லைம்மா அது நானே தாம்மா ஜகாவை கூட்டிகிட்டு போனேன்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களா, vlog போட்டிருக்கீங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து என்னை வந்து ஒரு விரோதி மாதிரி பேசணுமோ நீங்கள் அவ்வளோ விரோதித்தனமாக நீங்கள் விரோதி அப்படி ஒதுக்குற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க. நான் போட்ட vlog எனக்கு அந்த உறவு வேணும். அவங்க வந்து ஏறி போகிறவங்களாவே இருக்கட்டும், நான் இறங்கி போகிறவங்களாவே இருக்கிறேன். அவங்க கேட்டதுக்கு அங்கே பதில் கொடுத்துருக்கேன். அதை நான் சாதாரணமாக தான் நான் பேசியிருக்கேன், நான் ஹாஸாவே அதில் நான் பேசலை, நான் நார்மலாக தான் பேசியிருக்கேன். ஆனால் அவங்க அதை அப்படியே அதுக்கு நேரம் ஆப்போசிட்டாகவே பேசிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்துட்டு நான் வந்து ஒரு சில வார்த்தைகள் கேட்குறேன், அவங்கக்கிட்ட அதுக்கு பதில் இல்லாமல் அதையெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க, அதுக்கு அதுக்கு நான் அப்புறம் நான் வரேன். ஏன் அந்த பதிலுக்கு அப்போவே நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது தானே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து vlogல வந்து எனக்கு நிறையா எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எனக்கு நிறையா வருங்களாம். அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸில் வந்து அவங்கனால எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் ஆயிருக்கான்.
இதுக்கு எனக்கு எனக்கு சிரிக்கிறதா உங்க மேலே கோவப்படுறதானே எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, ஒரு ஒரு விஷயம். ஏன்னா உங்களோட vlog அவங்க பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பாங்க. அப்போது நீங்கள் அங்கே பேசுனதுக்கும் இங்கே பேசுகிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லைங்களா? அதுக்கு தான் அங்கே வந்து பாசிட்டிவ் ஆகிருக்கு, சரிங்களா? இத்தனை நாள் வரைக்கும் வந்து நான் எவ்வளோ இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், எவ்வளோ விஷயங்கள் வந்து என்கிட்ட நிறைய பொண்ணுங்க வந்து என்கிட்ட வந்து பர்சனலாக வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து என் கூட இருந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து என் மேலே ஒரு விரோதித்தனமாக ஒரு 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 வெறுப்போடு நீங்கள் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு அங்கே ஒரு காரணமே இல்லை அப்படின்றது அது உங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். ஆனால் அதை நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு காரணம் இருக்க மாதிரியே நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ இருக்கிற மாதிரியே நீங்கள் ஃபஸ்ட்டு vlogல நீங்கள் பேசியிருக்கீங்க. அதுக்கான பதிலை நீங்கள் சொல்லவே இல்லையே. சொல்லாமல் சொல்லாமல் வந்துட்டு தம்ப்நெயில் மாற்றி வச்சுட்டேன், என்னுடைய வந்துட்டு என்னோடய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்திருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. எனக்கு நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட்டுன்ற விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இறக்கப்பட்டதான் நான் வந்து வீடியோ போட்டேன் அப்படின்னா நீங்கள் இறக்கப்பட்டதான் நீங்கள் வீடியோ போடணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், உங்களை பற்றி நான் வந்து ஒரு இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து எவ்வளோ எஃபோர்ட் போட்டுட்ருக்கா. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா மிரர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோ உட்காந்து நார்மலாக அப்படி பார்த்து சிரித்து ஒரு ஃப்ரண்ட் கேமரா வச்சு ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, மிரர் அந்த மிரர் பார்த்து நம்ம பண்ணும்போது நம்ம ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணுவோம். ஆனால் அதுக்கிடையில வந்து நீ வந்து போய் ஒவ்வொரு இடத்துலமா அங்கேயும் இங்கேயும் போய் கஷ்டப்பட்டு அந்த வெயில நின்று நீ வீடியோஸ் நீ வந்து எடுத்துக்கிட்டு இருக்க. உன்னோட எஃபோர்ட்லாம் பெரிய பெரிய எஃபோர்ட். இந்த மாதிரி நான் கூட பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. உனக்கு அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன் கலா, சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் வந்து எல்லாமே வந்துட்டு தப்பு தப்பு தப்பாக இப்போ எல்லாமே வந்துட்டு உங்கள் நீங்கள் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து கேட்டதுக்கான பதில் உங்ககிட்ட இல்லவே இல்லை, மாற்றி மாற்றி பேசுகிறீங்க ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த காரில் வரும்போது வந்துட்டு என்னென்னமோ நீங்கள் வந்துட்டு எல்லாமே மாற்றி மாற்றி பேசின மாதிரியே எனக்குள்ளே எனக்கு தோணிகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வ்ளாகுக்காக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்போது vlog எடுக்கும்போது மட்டும்தான் ஜெகா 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 ஜெகான்னு அந்த டயத்தில் நீங்கள் எத்தனை வீடியோ நீங்கள் போயிட்டு தம்ப்நெயிலாக இருக்கட்டும், கேப்ஷனாக இருக்கட்டும், என் பேர் அத்தனை பேர் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. நான் உங்கள் உங்களோட எதுவுமே நான் வ்ளாகுன்னு சொல்லி உங்களோட நான் எதுவுமே நான் போடவே கிடையாதுங்க, சரிங்களா? ஒரு ஒரு விஷயம் அப்போது இப்போ ஒரே ஒரு vlogல வந்து உங்களுடைய ஃபோட்டோ போட்டு ஒரு தம்ப்நெயில் போட்டது வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்கு. ஒரு ப்ரீமியர் ஷோ வந்துட்டு இப்போ நீங்கள் போகிறீங்களே ப்ரீமியர் ஷோ ஸ்டார்டிங் அதோட காண்டாக்ட் நம்பரே அது நான் தான் உங்களுக்கு கொடுத்து, சரிங்களா? நான் நான் உங்களுக்கு கொடுக்க போய் தான் வந்துச்சு. ஏன் மாடி வீடு ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு எப்படிம்மா வந்துச்சு? என்னுடைய ப்ரொஃபைலில் இருந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதை நான் சொல்லி காட்ட வரல. எதுவுமே வந்து உங்களால் எனக்கு வரல வரலன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு தான். நீங்கள் அதுக்கு மொதல் வரைக்கும் ஒரு செகண்ட் நீங்கள் பார்க்குறவங்க யாராக வேணால் இருந்துட்டுக்கோங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க ப்ரொமோஷன்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க ப்ரொமோஷன் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு கூட எப்படி பே எப்போ எப்போ பேசுனாங்களோ அதுக்கப்புறம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, உங்களால தான் ஜெகா இப்போ நான் பிஸி ஆகிட்டேன், எங் உங்களால தான் எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்துட்டுருக்கு, ஜெகா கூட இருந்தால் பார்த்தீங்கன்னா நானும் பிஸியாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லியிருக்கீங்க இந்த ஒரு வார்த்தையை. இது எப்படி நீங்கள் மறுக்கிறீங்க? எனக்கு இது புரியல. எனக்கு வைரல் ஆகிடுச்சுங்களா? நான் அந்த அந்த ஒரு தம்ப்நெயில் போட்டு அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிடுச்சா? என்னம்மா நீ பேசுகிற? வெறும் பன்னெண்டாயிரம் வியூஸ் தாம்மா போய் கிடக்குது, அது என்னம்மா வைரல் ஆகிடுச்சு நீ பேசியிருக்க? நீ உங்களுக்கு Content கிடைக்கலையா உங்களுக்கு? நீங்கள் அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு புதுசு புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறீங்களா? எனக்கு அப்படி தான் தோணுது எனக்கு. ஏன்னா அங்கே ஒன்றுமே இல்லை, ஒரு சப்பமான ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் உட்காந்து மெனக்கிட்டு உட்காந்து இப்படி வீடியோ போட்டுக்கிறே கலா. எனக்கு ஒரு விஷயம் புரியல. உங்களுக்கு நிறையா ஒர்க் இருக்குல்ல கலா, நீங்கள் அந்த ஒர்க்கை பார்க்கலாம்ல. உங்களுக்கு தான் ப்ரொமோஷன்ஸ் வந்துட்டுருக்கு, எல்லாமே வந்துட்டுருக்கு கலா. நீங்கள் அந்த ஒர்க்கை பாருங்கள் கலா. தேவையில்லாமல் இது நீங்கள் வந்து ஏதோ நீங்கள் வந்து அங்கே பேசுகிறதுக்கும் இதுக்கும் எதிர்மறையாக இருக்குது கலா. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நம்மளுடைய வ்ளாகை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக புரியும். ப்ரொமோஷன்ஸ் நீங்களாம் வந்து எப்போ நீங்கள் வந்து எப்போருந்து நீங்கள் பிஸியாகிட்டு இருக்கீங்கன்றது அது உங்களுக்கே தெரியும் கலா, சரிங்களா? யோசிச்சு பாருங்கள் நல்லா. ஓகே, அவங்க வந்து ஒரு சில வார்த்தைக்கு வந்து அவங்க கேட்டிருக்காங்க, அதுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கேட்டதுக்கு அவங்கக்கிட்ட பதில் இல்லாமல் அதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, இதை விட்டுருங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டு நம்ம ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு ஃப்ரெண்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டராக பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு விளையாட்டுத்தனமாக சொன்ன விஷயத்த கூட வந்து அவங்க சீரியஸ் ஆக்கி அதில் ஒரு பிரச்சனை உண்டாக்குற மாதிரி இருக்குது. என்னன்னே தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏரோ மார்க் வந்து அந்த தம்ப்நெயில் எதுக்கு நான் மாற்றி வைக்கணுமா கலா? எனக்கு எதுக்குமா அந்த வேலை? எனக்கு அது நான் சாதாரணமாக நான் போட்ட ஒரு கமெண்ட்டுக்கு, சாரி கமெண்ட்டுங்கிறேன், என்னுடைய அந்த தம்ப்நெயில் வந்து நான் சாதாரணமாக தான் போட்டேன். உங்களுக்கு அது தப்பாக பட்டுச்சுன்னா என் நம்பர் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் எனக்கு ஒரு கால் பண்ணி நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம், சரிங்களா? அதையெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் இப்போ வந்து தம்ப்நெயில் எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி ஏதோ ஒரு சிம்பத்தி ஏதோ நீங்கள் ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க. எனக்கு அது சிம்பத்தின்றத விட நீங்கள் நான் பேசுகிற வார்த்தைக்கும் நீங்கள் இப்போ சொன்ன அந்த பதிலுக்கும் சம்மந்தமே கிடையாது கலா. நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க எனக்கு தெரியல. எனக்கு ஒரு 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 விஷயம் சொல்கிறீங்க, அதை விட்டுருங்க இதை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா உங்ககிட்ட அதுக்கு பதில் கிடையாது. மா ப்ளீஸ். ஏன்னா உங்ககிட்ட வந்து பதில் இல்லாதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் அதையெல்லாம் விட்டுருங்க அதையெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லி நீங்கள் பேசி போடுறீங்க கலா. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் கொஞ்சம் வீடியோஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு பேசுங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டு, சிங்கிள் பேரண்ட்டுன்றது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? இதை நான் ஒன்றும் மறுக்க கிடையாது. ஏன் என் பொண்ணு தான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. என் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நான் சிங்கிள் பேரண்ட்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான், சரிங்களா? நீங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்றதை நான் கோவப்பட்டேன்ற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க. இறக்கப்பட்டு தான் நான் உங்களோட நான் வீடியோ போட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கரெக்டாக? இறக்கப்பட்டு நீங்கள் எதுக்கு என் கூட நீங்கள் எதுக்கு அப்படி அப்படி என்ன நீங்கள் எனக்கு இறக்கப்பட்டு நீங்கள் என் கூட நீங்கள் வீடியோ பண்ணணும்? அதை தான் அங்கே கேட்டிருக்கேன். நீங்கள் வந்து தெரிஞ்சு தான் நீங்கள் அந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்களானே தெரியல. ஃபஸ்ட்டு புரியாமல் புரியாமல் நீங்கள் பேசுகிறீங்க. எனக்கு சுத்தமாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ எனக்கு ரொம்ப எனக்கு தலை வலியாக இருக்குது. எனக்கு கடவுளே எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எனக்கு ஏன்கெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இப்படி நீங்கள் ஊதி ஊதி ஏன் அதை இப்படி பெருசாக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் ஒன்று பேசுகிறேன், நீங்கள் ஒன்று பேசுகிறீங்க, ஆனால் சம்மந்தமே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு விலாகு நீங்கள் போட்டிருக்கீங்க. ஏன்னா தம்ப்நெயில் வச்சு தான் நீங்கள் போட்டிருக்கீங்க, என்னோட உங்களுடைய பேட் கமெண்ட்ஸ் வச்சு தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து பேட் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இவங்க கூட வீடியோ வீடியோ போட்டப்போ நிறைய பேர் எனக்கு பர்சனலாக வந்து என்கிட்ட வந்து மெசேஜில் பேசியிருக்காங்க. அது நீங்கள் தானே சொன்னீங்க. நீங்கள் சொல்லி தானேங்க நான் உங்ககிட்ட கேட்டேன். தப்பு தப்பாக உங்களை பற்றி அவங்க என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க, தப்பு தப்பாக போடுறாங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு வீடியோ நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டியது தானே. ஏன்னா அது நீங்கள் அது நீங்கள் தான் சொன்னீங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறவங்கள்ட்ட நீங்கள் எதுக்கு நீங்கள் வீடியோ வீடியோ ஏன் பண்ணீங்கன்னு தான் நான் கேட்குறேன், சரிங்களா? நீங்களே பேசிக்கிறீங்க, அதுக்கு நான் பதில் கொடுத்தா திருப்பி நீங்கள் அப்படியே வேறு மாதிரி பேசுகிறீங்க. ஒன்றுமே புரியல எனக்கு. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க, ப்ரொமோஷன்ஸ் வந்து ஓ மூலியமாலாம் எனக்கு வந்து அப்படி இப்படிலாம் எனக்கு வர கிடையாது, எனக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் தான் வந்துச்சுன்னு சொல்லி காட்டியிருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அங்கே நான் சொல்லி காட்டலாமா? நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்கிட்ட நீயே சொல்லியிருக்க, நான் வாட்டர் பியூரிட்டி என்னோடய ப்ரொமோஷனுக்கு நான் போயிருக்க டயத்தில் நீங்கள் எங்கள் கூட வந்தீங்களா? அங்கே வந்தீங்களா? அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட? ஜெகா ஜெகானால இப்போ நான் பிஸி ஆகிட்டேன், ஜெகானால தான் இன்றைக்கி நான் வந்து எனக்கு இவ்வளோ எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்துச்சு நீங்களே உங்கள் வாயால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. மறந்துட்டீங்களா? அவனுகிட்ட கேட்டு பாருங்க, அந்த வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் பியூரிட்டு அந்த அந்த ஒரு வாட்டர் பியூரிட் அந்த ஒரு ப்ரொமோஷன் கூட அன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஏ உனக்கும் கேட்டிருக்காங்கடி, அது கூட நான் சொன்னேன். ஏன் அன்னைக்கு நீங்கள் ஒரு விலாகோ நீங்கள் வந்து ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜெகானால தான் இன்றைக்கி நான் வந்துட்டு எனக்கு நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன், ஜெகா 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 நீங்கள் தான் சொன்னீங்க. ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஜெகானா என்ன சும்மாவா, ஜெகா கூட போட்டால் பாருங்க ஒரு நாளே எவ்வளோ வியூஸ் பாருங்கன்ட்டு நீங்கள் தாங்க சொன்னீங்க. எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டீங்களா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன், எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டீங்க. எனக்கு தேவையில்லாத எனக்கு ஒரு டென்ஷன் அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. நிறைய பேர் நிறைய பேர் ஏன்னா அவங்கனால தான் எனக்கு எல்லாமே எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக போயிட்டுருக்கான், என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. Okay, anyway thank you so much Kala. நீங்கள் வந்து உங்களுடைய உங்களோட அன்பு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் உள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் என்னென்ன நான் வந்து உங்ககிட்ட எப்படி நான் பேசினேன் பழகுனேன் அப்படின்றது வந்து உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். இன்னொரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் வந்து உங்கள் உங்ககிட்ட வந்து நாங்கள் திருவண்ணா வந்து ஒரு டைம் வந்து பண்ண சொன்னார். அந்த இடத்துல நீங்கள் அங்கே என்ன பண்ணீங்கன்றதை கொஞ்சம் யோசிங்க. நான் இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். நான் இதுக்கப்புறம் நான் பேச விரும்பலை. நான் நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போட்டாலும் சரி போனாலும் சரி, நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன். இதை நான் வந்து மக்களாகி உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா ஊரில் பார்த்திங்கன்னா நம்மளோட வீரபாண்டி திருவிழா பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு, சிறப்பாக போய்கிட்டு பதினஞ்சோட முடிய போதுங்க. நானும் வைஷப்பா நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். நாளைக்கு காலையில் நான் கிளம்புறேன். நான் நம்ம நாளான்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம அங்கே ஊரில் தேனியில் இருப்போம். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் நம்ம அம்மா வீட்டில். அது எங்களோட ஃபேமிலியில் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லோரும் இப்படி சேர்ந்து எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபன்லாம் கிடையாது, நல்லா வந்து ஒரு கறி விருந்து அம்மா வந்து கடா வெட்டி சாமி கும்பிட்றாங்க. ஸோ நான் அதுக்கு போக போகிறேன். நான் இப்போ இந்த பிரச்சனை பற்றி நான் பேச விரும்பலை. ரெண்டு நாள் போய் மைண்டு ஃப்ரீயாக நான் இருக்க போகிறேன்.
பேசுறதை பேசட்டும், நோ பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நானும் இப்போ ஏதோ கொஞ்சம் கோவமாக பேசுன மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஓவர் ஆகுது, ஓவர் ஸ்வெட்டிங் வேறு, என்னால் உட்கார முடியல ஒரு பக்கம். ஏன்னா அவங்க பேசுறதெல்லாம் என்னால் சத்தியம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே எதிர்மறையாகவே இருக்குது. நான் வந்துட்டு பேசுனது ஒன்று, அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டது ஒன்று, அவங்க ஸ்டார்டிங்கில் பேசுனது ஒன்று, இப்போ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பிளாகில் நீங்கள் போய் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், எல்லாம் மாற்றி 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 பேசி போட்டிருக்காங்க. அவங்க வந்து பேசி போட்டதுக்கு வந்து நான் இங்கே சம்மந்தமே இல்லாமல் நான் எவ்வளோ நீட்டாக அவங்களோட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நீட்டாக பதில் சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க பேசுனது எல்லாமே எதிர்மறையாகவே இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல. நோ ப்ராப்ளம், இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து என்ன ஸ்டார்டிங்லேருந்து எப்படி என்ன நடந்ததுன்றதை நான் தெளிவாகவே சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து தேவையா உனக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி எனக்கே உரைக்குது. இதுக்கப்புறம் வந்து யார் யாருமே வந்து இதுக்கப்புறம் வந்து அக்கா தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே வேண்டாம். இனிமேல் என்னுடைய ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய புட்டி எப்படி லைஃப்பில் முன்னேறணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், இதுதான் எங்களோட மோட்டிவாக இருக்க போது. என்னால் வந்து அவங்களுக்கு எந்த பெனிஃபிட் ஆகலைன்னு சொன்னதெல்லாம் வந்து அந்த கடவுளுக்கு தெரியும், சரிங்களா? வேறு யாருக்கும் தெரிய வேணாம். நிறையா இன்ஃப்ளூயன்சஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய மூலியமாக வந்து எத்தனை பேத்துக்கு எவ்வளோ கான்டாக்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து ஒரு விஷயம் நான் கேட்கும்போது எனக்கு ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க வந்து எனக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் எத்தனை பேருக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், எப்படி பேமெண்ட் எடுத்துகிட்ருக்காங்க, எவ்வளோ ப்ரொமோஷன்ஸ்க்கு என்னென்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எப்படிலாம் கண்டென்ட் கொடுக்கணும், எப்படிலாம் வீடியோஸ் போடணும், ஒரு சாதாரண ஒரு ப்ரொஃபைல் வந்து என்கிட்ட கேட்டால் கூட அவங்களுக்கு நான் எப்படிலாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்ற விஷயம் முதற்கொண்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்களே சொல்லியிருக்கீங்க, சரிங்களா? இதுக்கு மேலே விளக்குறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. Thank you so much. இதோட நான் இந்த vlog முடிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கு மேலே நான் பேசவே நான் விரும்பலை. நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, ரொம்பவும் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. என்னால் இதுக்கு மேலே பேசினோம்னா எப்படி இருக்கும்னு தெரியல எனக்கு. வேண்டாம், முடிச்சுக்கலாம்.
மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.